Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை உங்களை தைரியப்படுத்துதா, பலப்படுத்துதா? கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆனால் அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வார்த்தை உங்க கூட பேசுச்சுன்னா அதை கமெண்ட் பகுதியில் எங்களுக்கு பதிவிடுங்க. அது எங்களை மேலும் உற்சாகப்படுத்த உதவியாக இருக்கும். இன்றைக்கு ஒரு வார்த்தை வாசித்து தியானிக்க போகிறோம். நெகேமியா 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்கிறேன். என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். இந்த வார்த்தை எவ்வளோ அழகான வார்த்தை தெரியுமா? தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல இருந்துச்சு. மனுஷனுடைய தயவுக்காய் ஓடுகிறோம். அதிகாரிகள் கண்ணில் தயவு கிடைக்குமா? அரசியல்வாதி கண்ணில் தயவு கிடைக்குமா? வேலை செய்கிற மேனேஜர் கண்ணில் தயவு கிடைக்குமா? முதல்ல கர்த்தருடைய தயவுள்ள கரம் நம்ம மேலே இருந்துச்சுன்னா ராஜா கண்ணிலே நமக்கு தயவு கிடைக்கும். அவர் ஆமேன்னு சொல்லுங்களேன். இந்த நெகேமியா ஒரு பெரிய ஆள் கிடையாதுங்க. ஒரு சாதாரண ராஜாவுடைய அரண்மனையில் வேலை செய்கிற ஒரு வேலைக்காரன். ஆனால் அவன் கேட்டதெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுக்குறாரு. எல்லாம் சாங்ஷன் தான். போய் கேட்ட எல்லா காரியமும் சக்ஸஸாக அவருக்கு ஓகே ஆகுதுங்க. Permission granted. காரணம் என்ன தெரியுமா? நெகேமியா சொல்றார், என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேலே இருந்தபடினால ராஜா நான் கேட்டதெல்லாம் எனக்கு கொடுத்தார். நீங்க கேட்டதையெல்லாம் பெற்றுக்கொள்ளணுமா? உங்க காரியத்தில் எல்லாவற்றிலும் ஜெயத்தோடு வாழணும்னு நினைக்கிறீங்களா? அப்பா கிட்ட சொல்லுங்க, ஐயா உங்களுடைய தயவுள்ள கரம் நெகேமியா மேல இறங்குச்சு இல்லை, என் மேலும் வைக்கப்படட்டும் ஆண்டவரே. ஏன் நெகேமியா மேல அந்த தயவுள்ள கரம் வைக்கப்பட்டது தெரியுமா? இடிந்து போன அலங்கத்தை குறித்த ஒரு பாரம், கர்த்தருடைய சிதைந்து போன அந்த ராஜ்யத்தை குறித்த ஒரு பாரம் அவன் உள்ளத்தை நொறுக்குச்சு. ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு எழும்பி நின்னான். அதனால அவன் மேல கர்த்தருடைய தயவுள்ள கரம் உட்காந்துச்சு. நீங்க ஆண்டவருக்கு ஏதாவது செய்யணும்னு நீங்க எழும்பி நின்னீங்கன்னா, கர்த்தருக்காய் வைராக்கியமாய் நின்னீங்கன்னா, உங்க மேலையும் கர்த்தருடைய தயவுள்ள கரம் அமரும். அந்த தயவுள்ள கரம் உங்க மேல உட்காந்துடுச்சுன்னா எல்லார் கண்ணிலும் உங்களுக்கு தயவு கிடைக்கும். நீங்க கேட்ட கேட்காத நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு அனைத்து காரியங்களும் வாய்க்க செய்வார்.
காரியத்தை கைகூடி வர செய்வார். காரணம், உங்க மேலே என் மேலே வைக்கப்பட போகிறது தேவனுடைய தயவுள்ள கரம். இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து கேட்போமா? அப்பா, உங்க தயவுள்ள கரத்தை எங்க மேல வைங்கப்பா. அநேக தேவைகள் இருக்கிறது, அநேக காரியங்களுக்காய் காத்திருக்கிறோம். எங்களுக்கு எல்லா பர்மிஷனும் கிடைக்கணும். உங்க கையை எங்க மேல வைங்கப்பா. கேட்போமா? கண்ணை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள தகப்பனே, நெகேமியாவின் மேல் உம்முடைய தயவுள்ள கரம் வைக்கப்பட்ட பொழுது கர்த்தர் எவ்வளவு நன்மையான காரியங்களை செய்தீர். ராஜா கண்களில் கர்த்தர் காரியங்கள் எல்லாம் நடக்க உதவி செய்தீர். இந்த வார்த்தை கேட்கிற எங்கள் வாழ்க்கையிலும் உம்முடைய தயவுள்ள கரம் எங்க மேல அமரட்டும். செய்தீர், நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.